ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த எண்பது மாணவர்களுக்கான முன்பள்ளி மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் இந்த நிகழ்வு.
கிட்ட அப்படிங்க, கிட்ட அப்படிங்க.
புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் மத்தியிலே இருந்து அங்கே பிறந்த நாளை கொண்டாடினாலும் கூட முப்பதாம் தேதி நான் நினைக்கிறேன் இப்போது அவர்களுக்கு இரவாக இருக்கின்றது. விடிந்ததும் அவருடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாள். அந்த வகையிலே இது நிச்சயமாக எங்களுடைய அமைப்புடன் மிக நீண்ட காலமாக செயல்படுகின்ற விஜயன் அவர்களுடைய குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய பேரப்பிள்ளை அதாவது உருத்திர தேவா பிரதி பிரதீபராஜ் இந்துஜா தம்பதிகளுடைய பிள்ளை, அவர்களுடைய பிள்ளையினுடைய இந்த பிறந்த நாளை முன்னிட்டுத்தான் இந்த உங்களுக்கான இந்த சமூக பணிகள் அல்லது இந்த முன்பள்ளியில் இருக்கின்ற சிறார்களுக்கு அவர்களை போன்ற நாலாவது பிறந்த நாளை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். அது போன்ற பிள்ளைகள் இங்கே முன்பள்ளியிலே இருக்கின்றார்கள். அவர்களுடைய அவர்களுக்கு ஒரு சிறு விருந்துபசாரமும் அவர்களுக்கான இனி இந்த வருஷம் முடிந்து அடுத்த வருஷம் தொடங்குகின்ற போது சேர்கின்ற பிள்ளைகளுக்கு முன்பள்ளியிலே இணைந்து செயற்பட இருக்கின்ற பிள்ளைகளுக்கான உபகரணங்கள், அவர்களுடைய உணவு போன்றவற்றை எடுத்துச் செல்வதற்கான உபகரணங்கள் போன்ற விடயங்களை அவர்கள் செயற்படுத்துவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இந்த இவற்றையெல்லாம் அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பிறந்த நாளை வாழ்த்துவதோடு அவர்களுடைய இந்த நல்ல செயலுக்காகவும் பிறந்த நாள் கொண்டாடுகின்றவர்கள் எங்களுடைய மக்களையும் தங்களுடைய மக்களைப் போல் சிந்தித்து அவர்களுக்காக தங்களால் ஆன உதவிகளை தொடர்ந்து செய்து வருகின்ற விஜயன் அவருடைய குடும்பம் ரத்தினம் செந்தில் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கும் இந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்ற உருத்திரா தேவாவுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க.
ரைட், ஒரு படம்
மற்றது
சரி.